அது பட்டு போச்சு. ஆனா வேற ஒருத்தன் விற்கிறான். அவன் எவனும் போய் பாரு, நம்மால் கிடையாது. போய் பாரு, எல்லாம் குஜராத் மார்வாடி சேட்டுகள்கிட்ட போயிடுச்சு நம்முடைய பாரம்பரிய நெசவு. இதை மீட்கிறதுக்கு இருக்கிற ஒரே வழி நமக்கான அதிகாரம், நெசவாளனின் அதிகாரம், உழவனின் அதிகாரம், மீனவனின் அதிகாரம், உழைக்கும் பாட்டாளி மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவுவதற்கு நாம் பாடுபடணும். அதை விட்டு அவர் வழி கிடையாது. உனக்கு சொல்லும் போது உனக்கு கொஞ்சம் வேடிக்கையா இருக்கும், ஏன்னா இப்படிலாம் சொல்ற அப்படி இது நடக்குமா அப்படின்னு. நீ எது நடக்காது, எது சாத்தியமில்லை என்று எண்ணுகிறாயோ அதை சாத்தியப்படுத்துவதற்கு பெயர்தான் புரட்சி. நான் சொல்வதை நீ நம்ப மறுத்தால் பறவையை பார்த்தவுடன் இதை போலவே ஆகாயத்தில் விண்வெளியில் என் மானுட சமூகம் பறக்கும் என்று ஒருத்தன் முடிவெடுத்தான். அன்னைக்கு நான் இதே மாதிரி நானும் பறப்பேன்னு சொன்னா நீ கல்லை விட்டு அடிச்சு எரிஞ்சிருப்ப. எரிஞ்சிருப்பியா இல்லையா? எரிஞ்சிருப்பியா இல்லையா? ஏ தீப்பந்தத்தை கொளுத்தி தீவெட்டி வச்சுக்கிட்டு மெழுகு சிம்மிலி வச்சுக்கிட்டு மெழுகுவர்த்தி வச்சுக்கிட்டு இந்த இடத்துல வர நான் தெருவுக்கு வெளிச்சத்தை போட்டு போயிட்டான் ஒருத்தன். அவன் கண்டு அவன் நிலைமையை பத்தியா? ஆல்வா எடிசன் மின்சார விளக்க கண்டுபிடிச்சிட்டாப்ல. அதை வியாபாரம் பண்ண முடியல, நம்ம கைத்தறி மாதிரியே அது மதிப்பிழந்துருச்சு. அவனுக்கு தெரியல எப்படி சந்தைப்படுத்துறதுன்னு தெரியல. எடுத்து இப்போ ஒவ்வொருத்தரா மக்களை கூட்டி வச்சு பேசுறாப்புல, நீங்க மெழுகுவர்த்தி இல்லாத இரவுகள்ல இந்த விளக்கை பயன்படுத்திக்கலாம்ட்டு. காலம் எப்படி வந்துருச்சு? விளக்கு இல்லாத நேரத்துல நீங்க மின்சாரத்தை மெழுகுவர்த்தியை பயன்படுத்துறீங்க, தலையெல்லாம் மாறிடுச்சு. இப்ப சிரிப்பியா? சிரிப்பியா? கிரகாம்பல் தொலைபேசியை கண்டுபிடிச்சிட்டான் கண்டுபிடிச்சிட்டான் கண்டுபிடிச்சிட்டு அவனுடைய நண்பனுக்கு அவன் வந்து பேசுறான். பேசும்போது எல்லாரும் இது வந்து சாத்தான் பேசுதுன்னு அவன் குரல்னு நம்பல. அவன் எவனும் எவனுமே நம்பல. இன்னைக்கு அவன் எடுத்து முத முதல்ல பேசினால அவன் பேரு ஹலோ. அதனால இந்த பையன் எல்லா பையனும் ஹலோ ஹலோன்னு இருக்கான். கண்டுபிடிச்ச கிரகாம்பல் கூட கிரகாம்பல் கிரகாம்பல் கூட சொல்லலாம் ஒரு நன்றிக்காக. எல்லாம் ஹலோ போட்டுக்கிட்டு இருக்கான். Hello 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 one two three mic testing mic testing எல்லாம். இந்த ஒளி வாங்கிய கண்டுபிடிச்சவங்க கூட அவ்வளவு சோதிச்சிருக்க மாட்டான். Hello one two three mic testing mic testing விடுப்பா விடுப்பா. இந்த மாதிரி நாங்க சொல்லும் போது உங்களுக்கு இப்ப வேடிக்கையா இருக்கு. நீ எழுதி வச்சுக்க, ஒரு நாள் உங்கள் மகன் அதிகாரத்துக்கு வந்த பிறகு நெய்தல் அங்காடி, குறிஞ்சி அங்காடி, மருதம் அங்காடி, எது எல்லாவற்றையும் உருவாக்கி எல்லாவற்றையும் அரசு பணியாக மாற்றுவேன். நீ நினைக்கிற நீ என்ன அரசு பணியா மாற்றுவேங்கிறாரு. இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போறிய, அதை யாரு கொடுக்குறா? அரசு. எவ்வளவு கொடுக்குது? முந்நூறு ரூபா.
அதை ஆக்கப்பூர்வமாக மாற்றி நம்மளால் செயல்படுத்த முடியாதா? செயல்படுத்த முடியாதா? உனக்கு ஒரு நோய் இருக்கு, அரை காசுனாலும் அரசாங்க காசா இருக்கணும், கா காசுனாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும் அப்படின்னு உனக்கு இருக்குது. நீ இதெல்லாம் வேளாண்மை செய்வது, பட்டுப்பூச்சி வளர்ப்பது, மீன் வளர்ப்பது, நெசவு செய்வது, ஆடு மாடு வளர்ப்பது, நாட்டுக்கோழி வளர்ப்பது, இது எல்லாமே உனக்கு கேவலமா இருக்குது. ஆனா சாராய கடையில சாராயம் ஊத்தி கொடுக்கறது மட்டும் கௌரவமா இருக்குது. எப்படி? அது மட்டும் எப்படி பெருமையா இருக்கு? அது மட்டும் எப்படி? சாராயம் ஊத்தி கொடுப்பவன் அரசு வேலை பார்க்கும் போது உலகத்திற்கு சாப்பாடு போடுகிற சம்சாரி அரசு வேலையா இருக்கக்கூடாதா? இருக்கக்கூடாதா? கூட்டுறவு சொசைட்டின்னு வச்சுக்கிறேன், கூட்டுறவு, அதுக்கு ஒரு அமைச்சர் வேற இருக்காப்ல, அதுக்கு ஒரு அமைச்சர் வேற. அந்த கூட்டுறவு வங்கியில கூட்டுறவு சொசைட்டில வேலை பார்க்கிறவன் அரசு வேலை. அந்த கூட்டுறவுக்கு ஆடையை நெய்து கொண்டு கொடுக்கிறவன் அரசு பணியாளரா இருக்கக்கூடாதா? இருக்கக்கூடாதா? வைத்துக்க ரெண்டே ரெண்டு கிடா குட்டி, ரெண்டே ரெண்டு கிடா குட்டி, ஒன்னு வெள்ளையா இருக்கு, ஒன்னு கருப்பா இருக்கு, செம்மறியாட்டம் கிடா. ரெண்டை கொண்டு ஈரோடு சந்தையில் நிறுத்தி வச்சுட்டு ஒருத்தன் வேலை சொல்றேன், ஒரு லட்சத்தி இருபத்தி ஆயிரம். ரெண்டு ஆட்டுக்குட்டியை வச்சு இருபது பேருக்கு சம்பளம் கொடுக்கலாம். நான் என்ன நீ நினைச்சிருக்க? வருவாய் எங்க இருக்குன்னு தெரியல. ஒரு கிலோ கறி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்துருச்சு. நாட்டுக்கோழி கறி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. அப்ப எங்க இருக்கு? என் மீனவன் என் மீனவன் இப்படி போடுறதுனால அவன் நேற்று வரைக்கும் பதினாலு பேரை கைது பண்ணிட்டான். நம்மால் என்ன பண்றார்? கடிதம் எழுதிட்டாப்ல. நீ முதலமைச்சரை தேர்வு பண்ணா போஸ்ட் மாஸ்டர் தேர்வு பண்ணிட்டு இருக்கிற. அவர் ஒவ்வொரு முறையும் கடிதம் போட்டு இருக்காப்ல. இம்முறை கொஞ்சம் கடுமையா எழுதியிருக்காப்ல. இது தொடர்ந்து நான் எழுதுறேன், நீங்க ஒரு கவனம் எடுக்க ஒரு மரியாதை. ஏன்னா இங்க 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 கேவலப்படுத்துறோம்ல, அதனால. இதுக்கு வெளியுறவுத்துறைக்கு ஒரு அமைச்சகம், இதுக்கு மீன்வளத்துறைக்கு ஒரு அமைச்சகம், இதுக்கு பாதுகாப்பு துறைக்கு ஒரு அமைச்சகம். எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? இப்ப நம்ம நான் முதலமைச்சர் ஆயிட்டேன், உங்க மகன் முதலமைச்சர் ஆயிட்டேன், என் மீனவனை தொற்றுவான் கைது பண்ணுவான்னு நினைக்கிறியா? இந்த மாதிரி இந்த கைது பண்ணால நேத்து அவ எங்க கைது பண்ணிருக்கான்னு நினைக்கிறா? கச்சத்தீவுக்கு அருகில் மீன் பிடிக்கும் போது கைது பண்ணிருக்கான். கச்சத்தீவு யாரோடது? நம்மோடது. இந்தியாவோடதா? இல்லை, நம்மோடது. நம் பாட்டன் சேதுபதி மன்னனோடது, நம் சொந்த நிலம். சிங்களனுக்கு எடுத்து கொடுத்துட்டு அந்த இடத்திலே மீன் பிடிக்க முடியல. ஏன்னா கச்சத்தீவு அவனுக்கு நான் அவன் கடல் தூரம் நீரம் அதிகமாயிருது. சொந்த நாட்டு மக்களை பாதுகாப்பாத ஒரு இராணுவம், சொந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத இராணுவம், கைது பண்ணும் போது தன் நாட்டு குடிகளை தொடர்ந்து கைது பண்ணி அவமதிக்கிற சிங்கள அரசை, இலங்கை அரசை கண்டிக்காத ஒரு அரசு எப்படி?
அப்படின்னா நம்மள என்ன நினைக்குது? மதிக்கல. நம்மளை இந்த நாட்டின் குடிகளாக இந்த ஆட்சியாளர்கள் ஏற்கல. அதான் உண்மை, அதான் உண்மை. அப்பதுக்கு நீ நெசவுத்துறையில மட்டும்தான் உனக்கு பிரச்சனை நினைக்காத, எல்லாவற்றிலும் சிக்கல். தினந்தோறும் வீதியில் வந்து போராடுகிறார்கள் நமது மக்கள். அதிலே நெசவாளர்களின் குரல் மேலே எழவில்லை. காரணம், அவர்களுக்கு என்ற அரசியல் அதிகாரம் இல்லை. அதை கைப்பற்றுவதற்கு என்னரும் தமிழ் சொந்தங்கள், என்னருமை நெசவாள உறவுகள் கிளர்ச்சியோடு எழுந்து வரணும். இதே நிலத்தில், இதே அருப்புக்கோட்டையில் நாம் ஏன் தோற்றம்ங்கிறதுக்கு நீ பாரு எப்படி இழந்தோம்னு பாரு. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தலைவராக இருக்கிற போது அருப்புக்கோட்டையில் யாருக்கு இடம் கொடுக்கலாம் தேர்தலில் நிக்க நடந்தது. நாடார்களை எல்லாம் அழைத்து அவங்க கட்சியில் இருக்கிற யாரு கொடுக்கலாம்? ஐயா நாடார்கள் தான் அதிகம், நாடார் கொடுத்தா தான் ஜெயிக்க முடியும் தலைவரே, நாடார் கொடுத்தா. சரி நீங்க போங்க. அடுத்து மறவரை எல்லாம் கூப்பிட்டு யார் நின்னா நல்லா இருக்கும்? தேவர், அங்க தேவர் கொடுத்தா தான் அவங்க தலைவரை ஜெயிக்க முடியும், சரி போங்க. காலையில அறிவிப்பு வருது, எம்ஜிஆர் அருப்புக்கோட்டையில் போட்டியிடுகிறார். தேர்தல் முடிஞ்சிருது, எம்ஜிஆர் வென்றார். இந்த இரண்டு சமூக தலைவர்களையும் கூப்பிட்டு எம்ஜிஆர் ஐயா கேட்கிறாங்க, நாடார நிறுத்தினா தான் வெல்ல முடியும் நீங்க, தேவரை நிறுத்தினா தான் வெல்ல முடியும் நீங்க, மலையாளி என்னைய ஜெயிக்க வச்சுட்டானே உங்க ஆளுன்னாப்ல. இப்ப தெரியுதா நீ நான் ஏன் வீதியில இருந்து கத்திக்கிட்டு இருக்கோம்னு? அதனாலதான். ஏன்னா உனக்கும் எனக்குமான அதிகாரம் இல்லை. அதிகாரம் மிக வலிமையானது என்று அண்ணல் அம்பேத்கர் சொன்னது அதனாலதான். அதை படித்த நாம் என்ன முன்வைக்க வேண்டியது இருக்கு? அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. இதெல்லாம் கோரிக்கை வச்சு போராடுறோம். எங்க நெசவாளர்களுக்கு இறந்துட்டா ரெண்டு லட்சம் கொடு, மாசம் ரொம்ப பேரிடர் காலங்கள்ல நெசவு செய்ய முடியாத காலங்களில் பத்தாயிரம் ஊக்கத்தொகை கொடு அப்படின்னு கோரிக்கை வச்சு போராட வேண்டியது இருக்கு. தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று. ஏன் எந்த பட்டியலும் இல்லாதவன்ட்ட நீ நாட்டை கொடுத்துட்டு நம்ம எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று. உனக்கு சிக்கல் புரியுதா? நீ அந்த நேரம் கோபப்படுகிறாய், கோபத்தோடு வாக்கு செலுத்த வேண்டிய இடத்தில் விட்டுறாய். அதான் ஐயா கணேசன் ஐயா சொல்றாரு, மறுபடியும் மறுபடியும் கை அங்கே நீளுது, அங்கே நீளுது.
எந்த உலகத்துலடா உதயசூரியன் இப்படி பாதியில் இப்படி வந்துருக்கு இப்படி? அது ரொம்ப நாளா உதிக்கவே இல்லடா, அறுபது வருஷமா அப்படியே தான்டா இருக்கு. அதுக்கு போய் ஓட்டு போட்டு அவன் ஓட்டு கட்டு வரும்போது, ஏழை எளிய நெசவாள மக்களே, ஏழை எளிய விவசாய மக்களே, உங்களின் சின்னம் உதயசூரியன். ஏழை எளிய உழைக்கும் மக்களே, உங்களின் சின்னம் இரட்டை சின் இரட்டை இலை. நாங்க ஏழை, நீங்க ஏழையா? நீங்க ஏழையா? வரும்போது ஏழை எளிய விவசாய மக்கள், ஏழை ஒரு நாட்டில் உழவர் குடியோனும் நெசவு குடியோனும் ஏழையா இருந்துட்டு அந்த நாடு நாடு இல்லடா, பிச்சைக்கார நாடு அது. இவர் ரெண்டு பேரும் வாழாத நாடு, வாழ்க்கை தரத்தில் உயராத நாடு எப்படி பொருளாதாரத்துல மேம்படும்? எப்படி வாழும் வளரும்? எப்படி? அவை இதை மீட்க காக்க இருக்கிற நமக்கு ஒரே வழி, நமக்கான அதிகாரத்தை நாம் நிறுவி அதை எப்படி மீட்பது? இப்ப நான் வந்து உங்க பிள்ளை அதிகாரத்துக்கு வந்துட்டேன்னா எனக்கு இருக்கிற இடையூறு வேளாண்மையை வேளாண்மையை தேசிய தேசிய பணியாக்கி அதை அரசு பணியாக மாற்றி வேளாண்மையை நான் மீட்டெடுக்க முயலும் போது எனக்கு இருக்கிற பெரிய இடையூறு விதை இல்லை. என்னிடத்துல விதை இல்லை. இப்ப விதை எங்க இருக்கு? சின்சாண்டோ மான்சாண்டோ நிறுவனத்துக்கிட்ட இருக்கு. ஒரே ராத்திரியில் சின்சாண்டோ மான்சாண்டோ நிறுவனத்துக்கு எடுத்து கொடுத்த ஆட்சியாளர்கள் இவர்கள் தான். இப்ப உனக்கு தக்காளி நீ விளைய வைக்கணும், விதை அவன்கிட்ட இருக்கு. உன் பாரம்பரிய நாட்டு மாடுகளை மீட்டுருவாக்கம் செய்யணும். உனக்கு அவ்வளவு காளைகள் இல்லை. அதை அழிக்கத்தான் அவன் ஜல்லிக்கட்டுனா, அதை அழிக்கத்தான் மேய்ச்சல் நிலங்களை பறிச்சான், காடுகள்ல மலைகள்ல மேய்க்காதேன்றான். அப்ப நான் என்ன பண்ணுவேன்? கறிக்கு வித்துட்டு போயிருவேன். அப்ப உன்னுடைய நாட்டு மாட்டு இனமே அழிஞ்சிரும். அதை மீட்டுருவாக்கம் செய்ய முடியாது. உன்னால மறு மறு பெருக்கத்தை கொண்டு வர முடியாது, உற்பத்தி செய்ய முடியாது. இது எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கு பாரு நமக்கு. அதனால நாம என்ன செய்யறோம்? நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் விதை பண்ணை என்றை உருவாக்கி பாரம்பரிய விதைகளை சேமித்து கொண்டு வருகிறோம். நமக்கு முன்னாடி செய்த பெருமகன் யார்? நெல்லு ஜெயராமன் அவர்கள். அழிந்து சிதைந்து போன ஐநூறுக்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் வகைகளை சேமித்து வைத்தார் அவர். நம்முடைய அப்பா நம்மாழ்வார் வழியிலே பயணித்து. ஒரு ரெண்டு சவால்கள் இல்லை நமக்கு முன்னாடி. அதிகாரம் வந்துவிட்டால் அவ்வளவு எளிதாக சரி செய்ய முடியாது. ஏன்? ஐம்பது ஆண்டு கால தீமை, ஐம்பது ஆண்டு கால கொடுமை, அதை எதிர்த்து பெரும் போர் செய்து நாம் இந்த நாட்டை மறுகட்டமைப்பு செய்யணும். உழவை மீட்டு, நெசவை மீட்டு, மீனவர் குடிமக்களின் வாழ்வுரிமையை பாதுகாத்து மீளணும்.
அப்ப இவ்வளவு பெரிய பெரும் சுமையை சுமந்து கொண்டு நிற்கிற பிள்ளைகள் நாம். இன்னைக்கு எங்கேயோ ஒரு ஓரத்துல நின்று அருப்புக்கோட்டையில பேசுறது அகில உலகம் முழுமைக்கும் இந்த கருத்து போய் சேருகிறது. அது திருப்பூருக்கு போகாதா, ஈரோடுக்கு போகாதா, சின்னாலப்பட்டிக்கு போகாதா, காஞ்சிபுரத்துக்கு போகாதா, சேலத்துக்கு போகாதா, திண்டுக்கலுக்கு போகாதா? எல்லாருக்கும் போகும். இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட ஒவ்வொரு தமிழ் மகனுக்கும் இது தன்னுடைய பிரச்சனை, இது தன்னுடைய பிரச்சனை, தன் நாட்டின் பிரச்சனை, தன் இனத்தின் பிரச்சனை. இதை சரி செய்யணும். நம்ம சாதாரணமா ஒரு ஒரு உடையை வாங்கி உடுத்திடுறோம். சொல்றாரு பாருங்க, எத்தனை முறை அந்த அந்த எத்தனை ஆயிரம் முறை அதற்கு மிதிக்க வேண்டியது இருக்குது. நம்ம சாப்பிட்டு சாப்பாடு சரியில்லைங்கிறோம், சாப்பாடு நல்லா இருந்தது நல்லா இல்லைன்றோம். ஆனால் உழைத்து விளைய வைத்தவனுக்கு ஒரு நன்றியும் இல்லை இந்த நாட்டில். நீ எழுதி வைத்துக்கொள், எழுதி வைத்துக்கொள். இந்த இனத்தை பேரன்பு கொண்டு காதலித்த என் உயிர் தலைவன் பிரபாகரன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், உங்கள் மகன் அதிகாரத்திற்கு வரும்போது மருத்துவர்கள் போற்றப்படுகிறார்களோ இல்லையோ, நீதிபதிகள் போற்றப்படுகிறார்களோ இல்லையோ, மாவட்ட ஆட்சி பணியாளர்கள் போற்றப்படுகிறார்களோ இல்லையோ, இந்த நாட்டிலே போற்றப்படுகிற தெய்வங்களாக உழவர் குடியோனும் நெசவர் குடி மக்களும் இருப்பார்கள். இது உறுதி. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்ன்ட்டான். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டுன்ட்டான். உழுவார் உலகிற்கு ஆணி அட்டாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்துன்ட்டான். உழுவார் உலகிற்கு ஆணி எப்படி சராம் பாருங்க. உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலைன்றான். அந்த உழவர் குடியும் நெசவுக்குடியும் போற்றப்படுகிற சமூகம்தான் பண்பாடு கொண்ட சமூக மேம்பாடு பெற்ற நாகரிகம் பெற்ற சமூகமாக வாழும். உணவு இல்லைனால் பசி கொலை கொள்ள, நெசமா இல்லைன்னா உடை இல்லை, மான மரியாதை இழந்து தெரிய வேண்டியதான், தெரிய வேண்டியதுதான். பைத்தியக்காரன் ஆடை கிழிச்சு போட்டு தெரியவான்ல தெருவில், அது மாதிரி எல்லாம் தெரிய வேண்டியதான். அப்புறம் மறுபடியும் வேப்பங்குலையை ஒடிச்சு இடுப்புல கட்டிக்கிட்டு தெரிய வேண்டியதான், புள்ள அறுத்து கட்டிக்கிட்டு தெரிய வேண்டியதுதான். அதனால பெரிய வேலையெல்லாம் உங்களுக்கு உங்க பிள்ளை கொடுக்கல, பெரிய வேலையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கல. ஒரே ஒரு ஓட்டு, ஒரே ஒரு ஓட்டு.
ஒரே ஒரு ஓட்டு, அதை விவசாய சின்னத்தை பார்த்து போட்டு நாட்டை எங்க கிட்ட கொடுத்துட்டு நீங்க நிம்மதியா வீட்டுல படுங்க, எல்லாம் சிறப்பா நடக்கும். அந்த பிள்ளைய கற்பழிச்சு விட்டான், அங்க தாலி அறுத்து விட்டான், அங்க திருடி விட்டான். இந்த செய்தி இருந்ததுன்னா நாங்க காலையில கையெழுத்து போட்டு பதவி விலகி எல்லாம் போயிடும். நீயே கப்பில, ஏய் என்னப்பா நீ இவ்வளவு பேசின இப்படி நடக்குதப்பா அப்படின்னு இங்க செஞ்சிட சொல்லு பாப்பா, சொல்லு பாப்பா, சொல்லு பாப்பா. இப்ப நீ ஆறரை லட்சம் பேரு பீகார்காரனுக்கு ஓட்டு உரிமை கொடுக்குறேன், என்னை வெள்ள வெட்டுறா, அவன் வரிசையில் நின்று ஓட்டு போட்டான்னா பாரு, போட்டுருவா, நீ போட்டுருவா, போட்டுருவா, நீ போட்டுருவான். வந்த வழியை பெட்டியை சீட்டு கிளம்பிடுவான். நீ என்னை இங்க பாரு, நான் பதவியேற்ற நாற்காலியில உட்கார வேணாம் என்புடன் பிறந்தவனை, பேரன்பு மிக்க பெற்றவர்களே, வாக்கு எண்ணி வென்றுட்டான் வென்றுட்டான் வந்துட்டான் அவனை கிளம்பிடுவான். நீ முன்னணி முன்னணின்னு மட்டும் சொல்லு, எங்க போய் நிக்கிறான்னு தெரியாது. நான் சொல்றது உனக்கு சிரிப்பா இருக்குல்ல, வேடிக்கையா இருக்கு. ஆனாலும் உனக்கு என்னை விட்டா நாதி கிடையாது. நீ நீங்க பாரு, மாட்டை நாங்க கருதறுத்துட்டு நிலத்துல மேய விடுவோம், முளைக்குச்சியை நடு வயல்ல அடிச்சிருவோம். அவர் வயலங்க மேய்ஞ்சிட்டு முளைக்குச்சி எங்க இருக்கோ அங்க வந்து படுத்துருவாரு. இப்ப இந்த இன மக்களுக்கு இருக்கிற ஒரே முளைக்குச்சி உன் மயன்தான். இங்கே நிப்பேன், நீ அங்க ரெட்டலைக்கு போட்டு, உதயசூரியனுக்கு போட்டு, தாமரைக்கு போட்டு, கைக்கு போட்டு, கடைசியா வந்து அப்பா அப்படின்னு முளைக்குச்சி இருக்கிற இடத்துல விவசாயத்துக்கு போட்டுருவேன். விவசாயிக்கே போட்டு வழியே கிடையாது. நீ உனக்கு வழியே கிடையாது. உனக்கு யார் இருக்கா சொல்லு? உன் இனத்தை உன் இனத்தை அவமதித்து ஒரு படத்தை எடுத்து உன் நாட்டிலே ஓட்டி காசு எடுத்துட்டு போயிட முடியும்னு நினைச்சு கிங்டம்னு ஒரு படத்தை எடுத்து வெளியிட்டு பல முறை இந்த மாதிரி வர படங்களுக்கு நாங்கள் மட்டுமே சண்டை போட்டு சண்டை போட்டு நீட்டிருக்கோம். இப்ப நான் தொடர்ச்சியா தேவேந்திர தேவேந்திர சொந்தங்களை பட்டியலிருந்து வெளியேற்ற சொல்லி மாடு மேய்க்கிற போராட்டம், நெசவு போராட்டம், இப்படி தொடர்ச்சியா களத்துல நின்றுட்டதுனால அவன் பாரு ஒரு இடத்துல எடுக்கிறான், ஒரு இடத்துல ஓட்டுறான். அப்ப என்ன துணிவு? கேட்க நாதி இல்லை உனக்கு. உன் இனத்தின் வரலாற்றை அவன் தவறாக பதிவு செய்து காசு பண்ணிட முடியும்னு எப்படி எப்படி துணிவு வருது? எப்படி துணிவு வருது? தமிழர்கள் தங்கம் கடத்துகிறார்கள், தமிழர்கள் போதைப் பொருள் கடத்துகிறார்கள் எடுக்கிற நீ அந்த தமிழர்களை ஈழத் தமிழர்கள் அடிமைப்படுத்தி வச்சிருக்காருன்னு வரலாற்றை மாற்றி எடுக்கிற நீ உண்மையான வரலாற்றை எடுக்க முடியுமா? அப்ப சிங்கள தமிழர்களை கொடுமைப்படுத்தல, சிங்களம் தமிழர்களை அடிமைப்படுத்தல, அதை சொல்ல உனக்கு துணிவில்லை.
துணிவில்லை. இதை ஏண்டா செய்யறான்னு கேட்க தமிழனுக்கு நாதி இல்ல. ஒரே நாள்ல ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களை லால்பூர் சிரிமாவோ பண்டாரநாயக்க ஒப்பந்தத்திலே ஒரே ராத்திரியில் குடியேற்றவர்களாக்கி நாடற்றவர்களாக்கி இந்த ஊர்ல இறக்கி விட்டு போன நாடுறா இந்தியா. அதை எடுப்பியா? விமர்சிச்சு எடுப்பியா? இங்க வந்து இறக்கி விட்டானே, குடியிருக்க வீடு கொடுத்தானா? பிழைக்க பொழப்பு கொடுத்தானா? அவன் எங்க இருக்கான்னு சொல்ல சொல்றா எவனையாவது. சொல்ல சொல்ல பாப்போம். மலையகத்தில் வாழ்கிற மக்கள் இந்திய மக்கள், இந்த நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்கள். என் சொந்த பந்தங்களை வெள்ளக்காரன் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்ய கூட்டிட்டு போனான் கூலியா. கண்டி நுவரெலியால வாழ்ற பகுதிகள் வாழ்கிற மக்கள் இந்த மண்ணின் குடிகள். ஈழத்தில் வாழ்கிற மக்கள் அந்த மண்ணின் பூர்வீக குடிகள். என் இனத்தை நான் அடிமைப்படுத்தினேன், என் இனத்தை நான் கொடுமைப்படுத்தினேன், நீ வரலாற்றை பதிவு பண்ணி வைக்கிறீ. எப்படி எப்படி பதிவு பண்ற? கேட்க நாதி இருக்கா உனக்கு? இனத்தின் மானத்தை வித்து வருகிற பணத்தை எப்படி நீ எப்படி நீ ஏற்கிற? எப்படி ஏற்கிற? எங்க உடம்புல ஓடுற ரத்தம் தானே உங்க எல்லாருக்கும் ஓடுது. எப்படி நீங்க அதை சகிக்கிறீர்கள்? உன் இனத்தின் அவமானத்தை எப்படி நீ பொழுதுபோக்கா நினைக்கிற? எப்படி எப்படி எல்லாத்தையும் நீ சகித்திட்ட. நெசவு விழுந்துட்டது சகித்திட்ட, உழவு விழுந்துட்டது சகித்திட்ட, மலையை நொறுக்கி கல்குவாரி எம்சாண்டு மணல் என்று விற்கப்படுகிறது கடந்துட்ட நடந்து. ஆறுகள் எல்லாம் செத்து போச்சு, மண்ணள்ளி தின்னுட்டான். ஆற்றிலே மணல் இருக்கும், மண் இருக்குது, செடி கொடி மரம் முளைச்சிருச்சு. காரணம் மணலை தின்னுட்டான். இந்த ஆறை உயிர்ப்பிக்க முடியுமா? முடியாது. அது கழிவு நீர் ஓடுகிற கால்வாயா மாறிவிட்டது. பாலாற்றிலே உனக்கு தண்ணி திறந்து விட்டுருக்கானே, தொலைக்காட்சியிலே பாக்குறியே, தண்ணீர் வருதா நுரை வருதா? எப்படி சகித்துக்கிற? ஏன் அந்த நுரை? அங்க இருக்கிற ஆலை கழிவை இவன் தேக்கி வைக்கிறான். தண்ணி திறக்கும் போது ஒரு சேர்த்து திறந்து விடுறான். இங்க வருவது தண்ணீர் இல்லை, விஷம், நஞ்சு. அதை நிலத்துல பாய்ச்சுற, அதுல விளைவது என்னவா விளையும்? அது நிலத்தடி நீருக்குள்ளே போது, அதை எடுத்து குடிக்கிறாய். எதை குடிக்கிறாய்? அந்த ஆறிலே ஓடுகிறது. காட்டு ஆடு மாடு மான் யானை எல்லா உயிரும் வந்து குடிக்கிறது. எதை குடிக்கிறது? நீரையா விஷத்தையா? எதை? அதை பற்றி இந்த ஆட்சியாளர்கள் கவலைப்பட்டது உண்டா? இதே போல காவிரியில் தண்ணி திறப்பார்கள், பார் தண்ணீர் வருதா நுரை வருகிறதா என்று அமைச்சரிடத்தில் கேட்டதற்கு அது குளித்தவர்கள் நிறைய சோப்பு போட்டு குளித்து விட்டார்கள் என்று சொல்லுகிறார்.
பேட்டி இருக்குது, நான் என்னமோ சொல்ற மாதிரி பேசுறேன். ஏண்டா நீர் வெப்பமாக தடுக்க தர்மாக்கோல் விட்ட சயின்டிஸ்டுகள் தான்டா நம்ம ஊர்ல. கடல்ல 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 மீன் வளத்தை பெருக்க சட்டியில மீன் குஞ்சு குஞ்சு விட்ட அமைச்சர்களா இருக்காங்கடா நம்ம ஊர்ல. கடல்ல கடல்ல மீனை பெருக்க, மீன் உற்பத்தி, மீன் வளத்தை பெருக்க. தம்பி சிரிக்காத தம்பி, பேர சொல்லணுமா? சட்டியில சட்டியில வச்சுக்கிட்டு மீன் எடுத்துக்கொண்டு கடலுக்குள்ள, கடல் ஒரு வேகமா வந்து காரி துப்பிட்டு போகுது. சிக்காரமா. இது மீன் வளம். கால்நடை மேய்க்க, அது மேய்க்கிறது, அது கால்நடை. பாலே இல்ல, மாடே இல்லாம பால் விற்கிது ஒரு அரசு, அதுக்கு பால் வளத்துறை. எப்பா என் பங்காளி வடிவேல் சொல்றேன், இப்பவே கண்ணை கட்டுதே அப்படிங்கிற மாதிரி. ஆனா நீங்களும் என்னை கண்டுக்கிறதா இல்ல, நானும் உங்களை விட்டு போறதா இல்ல. பாக்குறீங்கல்ல பாக்குறீங்கல்ல, பதினஞ்சு வருஷமா கத்திக்கிட்டு இருக்கேன். என்னென்ன முதம் பண்ணி பார்த்தேன், திரும்பவே இல்லை. நாலு முறை என்னை தோக்கடிச்சிட்டா, அஞ்சாவது முறையும் வந்து நிக்கிறேன் பாரு. இதே மண்ணில், இதே அருப்புக்கோட்டையில், இதே நெசவாளர் குடும்பத்துல பிறந்த ஒரு தங்கையை நிறுத்தி நான் வெல்றனா இல்லையான்னு பாரு. ஏன் அவளை நிறுத்துறேன்? வீழ்த்தப்பட்ட இனம், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் எழுச்சி குரல் பெண்ணின் குரலா தான் இருக்கணும். அதுக்காகத்தான் ஒரு நன்கு படித்த நெசவனா என்னன்னு தெரிஞ்ச ஒரு தங்கத்தை நிறுத்தி வச்சு வெள்ள வச்சே நீ போய் பேச, நெசவை பத்தி பேசு. தான் உலகம் மாதிரி நடந்தது. நியூசிலாந்துல பார்த்திருப்ப, பழங்குடி மக்களில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா வந்த இருபத்தி ரெண்டு வயசு பெண், அந்த பாராளுமன்றத்தில் அவ பாரம்பரிய பாட்டை பாடி உலகத்தை திரும்ப வச்சிட்டா. நூத்தி பதினேழு பெண்களுக்கு இடம் இடம் கொடுக்கறதுல பல இடங்களில் ஆதி தமிழ் குடிகள், தேவேந்தர்கள், ஒடுக்கப்பட்ட சமூகம், குயவர், வண்ணார், நாவிதர், இந்த இடங்களெல்லாம் நிறுத்துகிற இடங்களில் எல்லாம் பெண்களையே நிறுத்த காரணம் உங்கள் மகன். அதுக்கு தான் காரணம். நீ போய் பேசு, நீ பேசு. ஒரு வீடு இடிக்கப்படுகிற போது, ஒரு வீட்டை இடிக்கும் போது முதலிலே கதறி அழுபவன் தாயின் குரல் பெண்ணின் குரலா தான் இருக்கும். ஒரு நாட்டை அழிக்கும் போது கதறுகிற குரல் அந்த நாட்டிலே பெண்ணின் குரல் தாயின் குரலா தான் இருக்கும். அதனாலதான் வீழ்த்தப்பட்ட தமிழ் சமூகங்கள் உரிமை இழந்து நிற்கிற ஒவ்வொரு சமூகத்தின் குரலாக, எழுச்சி குரலாக, என்னரும் தம்பி தங்கைகளின் குரலா தான் இருக்கணும்.
மார்லன் பிராண்டோ மிகச்சிறந்த நடிகன், ஆஸ்கார் விருது, உலக புகழ்பெற்ற திரை விருதை பெற்றுட்டான். அவன் போய் வாங்கியிருக்கலாம், அவன் போல. நிறவெறி போராட்டம், கருப்பினர் வெள்ளை, கருப்பர் வெள்ளையர் போராட்டம், பெரிய போராட்டம். இவன் வெள்ளைக்காரன் மார்லன் பிராண்டோ ஒரு கருப்பின பெண்ணை கூப்பிடுறான், நீ போய் எனக்கு பதிலா அந்த ஆஸ்கார் விருதை வாங்குன்றான். நீ போய் வாங்கு, நீ வாங்கும் போது உலகம் உன்னை உற்று கவனிக்கும், எல்லாரும் உன்னையே பார்ப்பான். அந்த இடத்திலே உன் இனம் தாங்கி இருக்கிற வலியை நீ பேசு, மக்களுக்கு முன்னாடி சொல்லு, நீ போ. அதனால நான் வாங்குவதை விட அந்த விருதை நீ பெறுவதா சிறப்பு, நீ போங்கிறான். அதே மார்லன் பிராண்டோ ஏன் ஒரு கருப்பின தம்பியை, ஒரு பையனை, ஒரு ஆண்மகனை ஏன் தேர்வு செய்யல? அவனுக்கு தெரியும், அந்த இடத்திலே ஒரு பெண்ணின் குரல் இருந்தால்தான் உலக சமூகம் திரும்பி பார்க்கும், எழுச்சி வரும் என்று. என்னரும் தம்பி தங்கைகளை, வியட்நாம் விடுதலைக்கு போராடுகிற போது கியூபக் என்கிற அந்த ஒரு பெண், கிம்புக்கு என்கிற ஒரு பெண், கிம்புக்கு அவ பேரு, பதிமூணு வயசு சிறுமி, உடல்ல ஒரு உடையும் இல்ல, அப்படி அமிலத்தால் வெந்து கதறி ஓடி வருகிற கருப்பு வெள்ளை படம், வண்ண படம் இல்ல, கருப்பு வெள்ளை படம் அச்சானது ஏடுகளில். உலகம் கொந்தளிச்சிட்டது. எல்லாரும் அந்த நாட்டின் விடுதலைக்கு குரல் கொடுத்தான், நாடு விடுதலை அடைஞ்சிருச்சு. ஓடி வந்த குழந்தை பெண் குழந்தை என்பதால் அவ்வளவு பேரெழுச்சி நிகழ்ந்தது. அவனே ஒரு ஆண் குழந்தைனா கூட இவ்வளவு ஈர்ப்பு இருந்திருக்காது. அதனால்தான் இந்த நிலத்திலே எங்களுடைய நெசவு பிள்ளையிலே ஒரு பிள்ளையை நான் நிறுத்துறேன். போட்டியா நீ யார வேணாலும் நிறுத்திக்க, மோதிரம். நெசவாளியின் சின்னமும் விவசாயி தான், மீனவனின் சின்னமும் விவசாயி தான், தச்சனின் சின்னமும் விவசாயி தான், தானி ஓட்டுபவனின் சின்னமும் விவசாயி தான். இதுல இருந்து என்ன தெரியும்? உழைக்கும் மக்களின் ஒரு சின்னம் விவசாயி. அதை கவனத்துல வச்சுக்கிட்டு இந்த தேர்தலிலே வாக்கு செலுத்தி உங்கள் பிள்ளை எங்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். நெசவு தழைக்க, உழவு தழைக்க, மக்களின் வாழ்க்கை சிறக்க உங்கள் பிள்ளைகள் எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக சொந்தங்களே, நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் வென்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.